Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ருட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு கொத்தமல்லி சாதம் அப்புறம் முட்டை வறுவல் தான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு 1.5 கிளாஸ் பாசிமதி அரிசி 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாச்சு. நான் வந்துட்டு இந்த சாதத்துக்கு ஒரு கைப்பிடி புதினாவை எடுத்துக்கிட்டு அதோட வேர் பகுதியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா சேர்த்ததுக்கப்புறமா 4 பச்சை மிளகாயை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தனால நான் வந்து 4 சேர்த்துக்கிட்டேன். இதே பெருசாக இருந்தால் 2 சேர்த்தா போதும். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த சைடு வந்துட்டு அந்த கொத்தமல்லியோட வேரெல்லாம் வந்து குப்பையாக இருந்தது. அதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டாக அரைச்சது வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு வேணும் இல்லையா, அதனால் வந்துட்டு அதை வந்து மாற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டோட தொலியெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இஞ்சி வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காவை வந்துட்டு கத்தியால் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் போட்டு அதையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சாச்சு. கொத்தமல்லி பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் இது எல்லாத்தையும் அரைச்சி முடித்ததுக்கப்புறமா நான் ஒரு 4 தக்காளி பழத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி பழத்தை கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வந்து வெங்காயத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வந்துட்டு தேங்காய் பால் எடுக்காமல் அப்படியே வச்சுருந்தேன். அது வந்துட்டு ஒரு வடிகட்டியால் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டேன். கூடவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி விழுது இது ரெண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். 1.5 கிளாஸ் பாசிமதி அரிசிக்கு 2 கிளாஸ் வந்துட்டு தேங்காய் பால் தண்ணி வந்து சேர்த்துருந்தேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதித்ததும் ஊற வச்சுருந்த பாசிமதி அரிசியை வந்து சேர்த்து ஒரு 2 விசில் விட்டால் வந்து சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும்.
சாப்பாடு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. என்றைக்குமே என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டால் தான் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்துட்டு அவங்களே சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு தம்பி பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு போட்டு கொடுத்துட்டு கடைசியாக வந்து நானும் சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.